Sangam மக்களுக்கு வணக்கம். சமீபத்துல நம்மளுடைய ஒன்றிய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் ஒரு கூட்டத்துல ஒரு இதுல பேசும்போது இந்தியா சீனா இந்த இரண்டு நாடுகளுக்கான இந்த ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம், புத்தாக்க நிறுவனங்கள் வந்து எப்படி செயல்படுது, இந்தியால எதெல்லாம் வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அப்படிங்கிற இதுல வந்து China என்னென்னலாம் கண்டுபிடிக்கிறாங்க, இந்த மாதிரி அவர் ஒரு ஒப்புமை காமிச்சிருந்தாரு. அவர் பேசின அந்த கூட்டத்துக்கு அந்த நுழைவாயில் இருக்கும் இல்லையா, அங்க வந்து ஒரு பதாகையும் இந்த இந்தியா சீனா இந்த ஸ்டார்ட் அப் அந்த வேறுபாடுகளை குறிப்பிட்டு அங்க வச்சிருந்தாங்க. சேப்பியன்கள் வந்து இந்த ஸ்டார்ட் அப் விஷயத்த எடுத்து விரிவா பேசலாம். குறிப்பா அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்ல உண்மை இருக்கா இல்லையா, அதாவது சேப்பியன்ஸும் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறதுனால நாங்க 3 பேருமே இதுல எடுத்துக்கோம். வணக்கம் சார். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம்.
ஸ்ரீதர், டேட்டா சீனா நிஜமா அவர் சொல்ற மாதிரி இந்த டெக்னாலஜி ரிலேட்டட் ஸ்டார்ட் அப்ஸ்ல வந்து முன்னணியில இருக்கா? தரவுகள் என்ன சொல்லுது?
டெக்னாலஜி பேஸ்டு ஸ்டார்ட் அப் மட்டும் இல்லை, இது ஓவராலா எல்லா அந்த ஸ்டார்ட் அப் Venture Funding சொல்லுவாங்க. இதுக்கு வந்து Venture Capital ஃபண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நீங்க நிறுவனம் சின்னதாக ஒரு தொழில் முனைவோர் ஒன்று ஆரம்பிக்கிறீங்கன்னா அதற்கு இந்திய லோக்கல் மற்றும் பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுல முதலீடுக்கு நிதி கொடுப்பாங்க. இதற்கு வந்து Venture Capital ஃபண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான இதுலயே வந்து China முன்னணியில தான் இருக்கு. ஆக்சுவலா 2023ல வந்து உலக மொத்தமா இந்த Venture Capital ஃபண்டிங் மொத்தமா போனதுல 40% China வுக்கு மட்டுமே போயிருக்கு. இந்தியாவிற்கு வந்து 5% தான் வந்திருக்கு ஆக்சுவலா. அதாவது வந்து டெக்குன்னு நீங்க எடுத்தீங்கன்னா 2015ல 2025 வரைக்கும் 10 வருடங்கள்ல வந்து 1.4 ட்ரில்லியன் டெக் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டுமே வந்து China விற்கு போயிருக்கு. இந்தியாவுடைய மொத்தம் 2017 2025 வரைக்கும் மொத்த டெக் அலோகேஷன் பார்த்தீங்கன்னா 150 பில்லியன். அதாவது கிட்டத்தட்ட வந்து 10 மடங்கு China விற்கு போயிருக்கு. ஸோ இது என்னென்ன என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இந்த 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 ஒரு இது இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லை, விற்பனை இல்லை, வந்து பர்ஃபார்மன்ஸ்லயும் அவங்க ரொம்ப வேற லெவல்ல. இப்போ அலிபாபாவுடைய 2024ல இந்த அவங்க சிங்கிள்ஸ் டே சேல்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் வந்து அமேசான் பிரைம் டே சேல்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பில்லியன் டாலர் பில்லியன் டேன்லாம் சொல்லி அவங்க சிங்கிள்ஸ் டேன்னு ஒரு சேல் வந்து அந்த ஒரு நாள் மட்டுமே வந்து 204 பில்லியன் சேல் வந்து பண்ணியிருக்கு. அதாவது இந்தியாவுடைய மொத்த இ காமர்ஸ் மார்க்கெட்டோட வேல்யூவை விட வந்து அந்த ஒரு நாள் சேல் வந்து அதிகம். ஸோ இந்த அதாவது இந்தியாவுடைய மொத்த இ காமர்ஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 147 பில்லியன் டாலர் மதிப்பு. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுடைய ஃபண்டிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து Deep Tech ஃபண்டிங்காக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய ஓவரால வந்து ஒரு பன்னாட்டு நிறுவனத்துடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து செயல்பாடுகள் எல்லாமே வந்து பல மடங்கு இருக்கு.
செயல்பாடுகள், அதோட பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும்.
ஸோ அந்த அந்த பதாகை வச்சதும் சரி, அவர் பியூஷ் கோயல் சொன்னதும் சரி, அது உண்மை. டீப் டெக்ல இந்தியா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பின்னடை. டீப் டெக்னு இல்லை, தொழில் முனைவுலயே இந்தியா வந்து பின்னடைவுல இருக்கு. அண்ட் டீப் டெக்ல இன்னுமே ரொம்ப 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 பின்தங்கி இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
ஷான், உங்ககிட்ட வழக்கம் போல வந்து ஒரு டிஃபரெண்ட் பர்ஸ்பெக்டிவ் இருக்கும் இல்லையா? இதை வந்து இவரே சொல்லலாமா முதல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்கும்ல. இது வந்து ஒரு மினிஸ்டரா இதை வந்து சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல வந்து இந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை வந்து ஒரு எதிர்கட்சியோ இல்ல வந்து ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு விமர்சனம் பண்றவங்களோ வச்சாங்கன்னா அதை நம்ம ஏத்துக்கலாம். ஒரு காமர்ஸ் மினிஸ்டர், அதுவும் வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து வரக்கூடிய ஒரு அந்த கூட்டணியை கூட இருக்கலாம், அந்த கட்சியிலிருந்து வரக்கூடிய ஒரு அமைச்சர் இந்த மாதிரி கிண்டலா சொல்றது வந்து எந்த அளவுல ஏத்துக்க முடியும்னு தெரியல. ஏன்னா China இன்னைக்கு இந்த இடத்துல இருக்குன்னா அதற்கான திட்டங்களை அவங்க லாஸ்ட் 20 வருஷமா போட்டிருப்பாங்க.
ஆமா,
எங்கெங்கெல்லாம் எந்த மாதிரியான ஸ்டார்ட் அப்ஸுக்கு நம்ம வந்து கவர்மெண்ட் இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஏன் வந்து அவர் சொல்ற ஒரு விஷயம், எல்லாருமே வந்து இந்த ஆப்ஸ், ஃபுட்டு டெலிவரி இந்த ஸ்டார்ட் அப்பே ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. பட் ஒரு ஸ்டார்ட் அப் எப்போ ஒரு குறிப்பிட்ட ஸ்டார்ட் அப் வரும்னா எந்த ஸ்டார்ட் அப்புக்கு அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியா இருக்காங்க, வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியா இருக்காங்களோ அந்த ஸ்டார்ட் அப் மக்கள் நேச்சுரலா போய் ஆரம்பிப்பாங்க. இல்ல எந்த ஸ்டார்ட் அப் வந்து திடீர்னு ஒரு 1 பில்லியன் ஆகுது, 100 குரோரை தாண்டுது, இந்த மாதிரி சொல்லுவாங்க யூனிகார்ன்ஸ்.
யூனிகார்ன்.
இந்த மாதிரி யூனிகார்ன்ஸ் எதெல்லாம் யூனிகார்ன் ஆகுதோ அதுக்கு வந்து அதிக மக்கள் போய் அந்த மாதிரி ஒண்ணு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பின்னாடி ஓடுவாங்க. இது வந்து நார்மலா நடக்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி இப்போ வந்து AI இந்த மாதிரி டெக் ஸ்டார்ட் அப்புக்கு இனிஷியலாவே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப அதிகமா தேவைப்படும். அதுக்கு அரசாங்கம் வந்து பின்னாடி வந்து பேக்கப் பண்ணணும். இல்ல வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு பெரிய நிறுவனமோ யாரோ ஒருத்தவங்க வந்து இதுக்கு பேக்கப் பண்ணாதான், ஏன்னா அதனுடைய ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாது. நீங்க டோட்டலா ஒரு நியூ டெக்ல போறீங்க, டோட்டலா புதுசா செலவு பண்றீங்கன்னா அதிக செலவு பிடிக்கும், ரிட்டர்ன் குறைவா இருக்கும். இப்ப நான் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதே ரிஸ்க். அதுலயே ரிஸ்கியான ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னா அதற்கு அரசாங்கத்துடைய ஒரு பேக்கப், ஒரு ஸ்ட்ராட்டஜி. நாங்க AI ல ஸ்டார்ட் அப்னா நாங்க வந்து அரசாங்கம் 50% இந்த மாதிரி ஒரு இது பண்ணுவோம், அது பண்ணுவோம், உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஈகோ சிஸ்டம் கிரியேட் பண்ணி அதுல இலவசமா உங்களுக்கு இந்த மாதிரியான சர்வர்ஸ், இந்த மாதிரியான ப்ராசஸர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அரசாங்கம் அலோவ் பண்ணும். இதெல்லாம் China பண்ணியிருக்கும். சும்மா வந்து அவங்க வந்து வந்துட முடியாது. கண்டிப்பா அவங்க சொல்றது பொய்ன்னு கிடையாது. ஆனா வந்து அதற்கு காரணம் முக்காவாசி வந்து இப்ப இருக்கிற அரசாங்கமும் ஸ்டார்ட் அப்னு சொல்லி ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணி விட்டாங்க. யார் வேணா என்ன ஸ்டார்ட் அப் வேணா பண்ணிக்கலாம், நாங்க வந்து அதுக்கு வந்து ஃபண்டிங் பண்ணுவோம். அதுவுமே கூட இவங்களுக்கு ஸ்டார்ட் அப் பத்தி பெரிய அனுபவம்லாம் இல்லை. நீ அந்த அரசு துறைகளில் போய் நம்ம போய் பணம் கேட்கும்போது நீங்க டோட்டலா ஒரு நியூ டெக்கோட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு இதெல்லாம் புரியாதுங்க, இதுக்கெல்லாம் அரசு இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஈகோ சிஸ்டம் தான் காரணமே ஒழிய ஸ்டார்ட் அப் அவனே கஷ்டப்பட்டு பண்ணி மேல வர்றவனை போயிட்டு நீ வந்து இந்த ஸ்டார்ட் அப் தான் பண்ணணும்னு சொல்ல முடியாது. நம்ம அவன் வெற்றி பெறுறதே வந்து ஒரு பெரிய விஷயம், அதுவே வந்து ஒரு வாழ்க்கை போராட்டம். அதனால இது வந்து ஒரு அமைச்சர் சொன்ன வந்து மிகப்பெரிய ஒரு காமெடி.
ஸ்ரீதர், நீங்க இந்த ஸ்டார்ட் அப் ஒண்ணு ஆரம்பிச்சு அத நடத்தின அனுபவம் உள்ளவர். இது குறித்து அரசாங்கங்கள் கூட அந்த அந்த ப்ராசஸஸ் இருக்கும் இல்லையா, அதை பத்தி உங்களுக்கு ஒரு பரிச்சயம். இந்தியால ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சு அதை வந்து அப் அண்ட் ரன்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலைமைக்கு கொண்டு வர்றதுல இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்.
நான் வந்து இது 7வது வருடம் இந்த நிறுவனத்தை ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு வருது. பெடாசிஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை. அது ஒரு ஐடி ஸ்டார்ட் அப்பு. நாங்க ஆரம்பத்துல ஒரு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டுக்கு தான் நாங்க முயற்சி பண்ணோம். ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டுக்கு முயற்சி பண்ணி அதற்கப்புறம் வந்து சரி ஒரு சேவை நிறுவனம், ஐடி சேவை நிறுவனமா அதை கொண்டு போயிட்டு இருக்கோம். ஐடி சேவை நிறுவனமா இருக்கிறதுல ஒரு வசதி என்னன்னா வந்து கையில காசு வாயில தோசை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு உடனடியா நீங்க ஒரு சேவை செஞ்சு கொடுத்து உங்களுக்கு ஒரு இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணி நீங்க பில்லிங் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு வசதி இருக்கு. ஆனா அதுல வந்து இப்ப பெரிய டீப் டெக்ன்லாம் சொல்ல முடியாது. அதுல வந்து பெரிய இன்னோவேஷனும் நீங்க செய்யற வேலையை எஃபிஷியன்டா கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாமே தவிர அதுல ஒரு இன்னோவேஷன், ஒரு புது ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு இல்லை. ஆனா அந்த மாதிரி ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்ல நிறைய நேரம் பிடிக்கும். நீங்க வந்து எனக்கு இந்த ஒரு சேவை, ஒரு ஐடி சர்வீசஸ்ல வந்து ஒரு ப்ராஜெக்ட் முடிச்ச உடனே 2 மாசத்துல முடிஞ்சதுன்னா 3வது மாசத்துல இன்வாய்ஸ் பண்ணி எனக்கு பில்லிங் பைசா அந்த மந்த் எண்டில் 3வது மாசம் எண்டில் எனக்கு பில்லிங் அக்கௌண்ட் பேங்க்குக்கு வந்துடும். ஆனா இப்ப ப்ராடக்ட்ல அந்த மாதிரி கிடையாது. நான் வந்து ஒரு 10, 20 பேரை 25 பேரை வேலைக்கு எடுக்கணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அது ப்ராடக்ட் வந்து ஒரு பேசிக் ஒரு எம்விபின்னு சொல்லுவாங்க, மினிமல் வயபிள் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெடி ஆகிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து 6 மாசத்துல 8 மாசம் ஆயிடும். அதற்கு அப்புறமா அதை நான் கொண்டு போயிட்டு நான் டெமோலாம் பண்ணி அதற்கப்புறமா வந்து அதுக்கு ஒரு ரெவென்யூ மாடல்னு இருக்காது முதல்ல ஒரு ப்ராடக்ட்டுக்கு. நீங்க இப்ப ஃபேஸ்புக்லாம் பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 7-8 வருஷம் வந்து அவங்க எந்த ரெவென்யூமே இல்லாம ஓட்டிட்டு இருந்திருக்காங்க, ஃபேஸ்புக் மாதிரி நிறுவனங்கள்லாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ரெவென்யூ மாடல்னு இருக்காது. அவங்க அதை கண்டுபிடிக்கிறதுக்கே அவங்களுக்கு 7 வருஷம் ஆச்சு ஃபேஸ்புக்குக்கெல்லாம். கூகுளுக்கும் அதே மாதிரி. கூகுள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 வருடங்கள் வந்து அப்படியே சும்மா ஓட்டிட்டு இருந்தாங்க. இதுல என்ன பைசா இருக்கு அவங்களுக்கு அப்படின்றதான் கேள்வி வந்துச்சு எல்லாருக்குமே. அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஒரு ப்ராடக்ட் நிறுவன டெவலப்மெண்ட்டுக்கு இருக்கு. அதை வந்து இந்த நம்ம ஊர்ல இந்தியால அதை வந்து புரிந்து கொள்கிற தகுதியோ திறமையோ யாருக்குமே இல்லை.
முதல்ல அரசாங்கத்துக்கிட்டேருந்து வந்து அந்த மாதிரியான ஒரு ஒரு வசதிகள், இப்ப நான் ஒரு ஒரு பிசினஸ் நடத்துறேன் அப்படின்னா, ஒரு Startup பண்றேன்னா அதற்கு எந்த விதத்துல அரசாங்கம் உதவி செய்வாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளாரிட்டியே இல்லை. முதல்ல ஒரு டாக்ஸேஷன்ல கூட இப்ப வந்து ஸ்டார்ட்-அப் நிறுவனங்களுக்கு முதல் 5 வருடங்களுக்கு வந்து உங்களுக்கு டாக்ஸ் ஹாலிடே கொடுப்போம் அப்படின்னு வந்து ஒரு அறிவிச்சாங்க மோடி அரசு வந்தப்போ. அதற்காக வந்து நான் அந்த டாக்ஸ் ஹாலிடேவை எடுக்கிறதுக்கு, எங்க நிறுவனத்துக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பண்ணி பல பேர்கிட்ட பேசி, பல ஆடிட்டர் நிறுவனங்கள்ட்ட பேசி, அவங்க அதற்கு கொடுத்த அந்த அந்த விளக்கம், அந்த ப்ராசஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நான் அப்படியே அரண்டு போயிட்டேன். இந்த சிவாஜி படத்துல வந்து அவரு அந்த காலேஜ் பர்மிஷனுக்கு போவார்ல, ஃபார்ம் 12C form 31A அங்க போய் ஃபில்அப் பண்ணீங்கன்னா வந்து ஃபார்ம் 15C அங்க வந்து சைன் பண்ணணும் அப்படின்லாம் ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. அந்த ஏறக்குறைய அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு ப்ராசஸ் ஆச்சு. அந்த ப்ராசஸை பார்த்து பயந்து போய் நாங்கள் வந்து 7 வருஷமா நாங்க வந்து நடத்திட்டு இருக்கோம். ஒரு வருடம் கூட அதை வந்து அப்ளை பண்ணல. ஏன்னா வந்து அதற்கான முயற்சியே வந்து எங்களால் எடுக்க முடியல. அவ்வளவு கஷ்டமா கடினமா இருந்தது ஆக்சுவலா. இப்படி ஒரு நான் டாக்ஸை கட்டிட்டு போயிடலாம், உங்ககிட்ட நான் போய் மல்லு கட்டுறதுக்கு நான் டாக்ஸை கட்டிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து இருந்துச்சு.
இதுக்கு டாக்ஸே கட்டிட்டு போயிடலாம்,
நாங்கள் டாக்ஸ் கட்டிட்டு தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். அதுலேயும் வந்து ஒரு நிறைய நீங்க ஃபாரின்லேருந்து வர ஒரு எக்ஸ்போர்ட் இன்கம்ல வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்படிகள். அதுல நீ என்ன என்ன எக்ஸ்போர்ட் இன்கம் காட்டுற, அதுல எப்படி பண்றன்னு வந்து அதற்கு மண்டை உடைக்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து நேரம் சரியா இருக்கு. இப்போ நீங்க China பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர் வந்து கிட்டத்தட்ட $361 பில்லியன் வந்து டாக்ஸஸ் வந்து அவங்க வெய்வ் ஆஃப் பண்ணிருக்காங்க, அவங்க தள்ளுபடி பண்ணிருக்காங்க ஹைடெக் நிறுவனங்களுக்கு. அதுல வந்து R&D, அந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு மட்டுமே வந்து 80 பில்லியன் வந்து தள்ளுபடி ஆயிருக்கு China கிட்ட இருந்து போன வருடம் மட்டுமே. India வில் எவ்வளவு அந்த மாதிரி தள்ளுபடி ஆயிருக்கு, எவ்வளவு வந்து ஸ்டார்ட்-அப் நிறுவனங்களுக்கு வந்து அரசாங்கங்கள் வந்து டாக்ஸ் உதவிகளோ இல்ல ரெகுலேஷன் உதவிகளோ பண்ணிருக்காங்க. இந்த is of business அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த is of business வந்து ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு இந்த ஒரு ஒரு தொழிலை நடத்துறதுல எவ்வளவு சுலபமா எவ்வளவு இதுவா நடத்துறீங்க, உங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எவ்வளவு உதவிகள், எவ்வளவு உதவிகள் இல்ல, தொந்தரவு உதவிலாம் வேண்டாம், தொந்தரவு இல்லாம நீங்க நடத்துறீங்க அப்படிங்கிறதுலயே வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பிரச்சனை நம்ம ஊர்ல இருக்கு.
பண்ணாம இருந்தாலே போதும்.
இன்னொன்னு வந்து நீங்க இப்போ ஒரு லோன் வாங்குறீங்க அப்படின்னா வந்து அந்த லோனுக்காக ஒரு பேங்க்ல ஒரு ஃபண்டிங்காக ஒரு இன்வெஸ்டர், இப்ப ஷான் சொன்னார், ஒரு இன்வெஸ்டர்னா வந்து அவன் வந்து ரிட்டர்ன்ஸ் தான் பார்ப்பாங்க. நான் ஒரு Venture Funding இன்வெஸ்டரையோ அவரை பார்க்கும்போது அவங்க வந்து முதல்ல வந்து எவ்வளவு சீக்கிரம் நீ ரெவென்யூ பில்லிங் பண்ணுவேன், அவங்களோட கேள்வி அது முக்கியமா இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் பில்லிங் பண்ண, எப்போலேருந்து உங்க ரெவென்யூ மாடல் என்ன, உன்னோட பில்லிங். இப்போ Deep Tech யாருக்குமே ரெவென்யூ மாடலே இருக்காது. நான் இப்போ ஒரு எல்எல்எம் பண்றேன்னு வச்சுக்கோங்க, டீப் சீக் மாதிரி ஒரு எல்எல்எம் பண்ணா அதுல என்ன ரெவென்யூ மாடல் இருக்க முடியும்? ஒண்ணுமே இருக்காது. அது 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 மெச்சூர் ஆகி அது ஒரு லெவலுக்கு வரும்போது தான் எனக்கு அது புரிபடவே செய்யும், அதுல இந்த ரெவென்யூ பண்ண முடியும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரெவென்யூ மாடல் அப்படிங்கிறது பெருசா இருக்காது. நான் ஒரு டெக்னாலஜி ஒரு ஐடியாவை டெவலப் பண்றேங்கிறது மட்டும்தான் பிரதானமா இருக்கும். அதுலயும் அங்க வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. அரசாங்கத்துக்கிட்டேருந்து இப்போ ஒரு வங்கிகள்ல இருந்து மத்திய அரசு ஒண்ணு சொல்றாங்க, CGTMSE அப்படின்னு சொல்லிட்டு, கிரெடிட் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஒரு லோன் வாங்குனீங்கன்னா, ஒரு தொழில் முனைவரா ஒரு தொழில் ஒரு நிறுவனமா ஒரு லோன் வாங்கினீங்கன்னா அந்த லோனுக்கு 5 கோடி வரைக்கும் வந்து அரசாங்கம் வந்து கேரண்டரா நிற்பாங்க.
அவங்க. ஸோ நீங்க வந்து எதுவும் வீடை வைக்கணும், இல்ல நகையை வைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அரசாங்கமே வந்து 5 கோடி வரைக்கும் நீங்க அதாவது இந்த லோனுக்கு கேரண்டி அரசாங்கம். நீங்க கட்ட தவறினால் இல்ல கம்பெனி போண்டியாச்சுன்னா அந்த இதை வந்து அரசாங்கம் கட்டிடும் அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு திட்டமே இருக்கு நம்ம கிட்ட, CGTMSன்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த வங்கிகளும் அதை ரெக்கக்னைஸ் கூட பண்றதில்லை. நான் போன முதல் வங்கியில வந்து அவங்க அதை பத்தி பேசக்கூட இல்லை. அதை பத்தி பேசல. நீங்க என்ன வீடு கொடுப்பீங்களா, எதை வைப்பீங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. சார் வைக்கணும், வச்சே ஆகணுமா சார்? ஆமாங்க வச்சுதான் ஆகணும். நான் அதுக்கப்புறம் வேற ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஸ்டார்ட்-அப் இதுலலாம் அனுபவம் உள்ள நிறுவனங்கள் அனுபவம் உள்ளவர்கிட்ட பேசும்போது வந்து, என்ன சார் இது CGTMS இருக்கு, போய் கேளுங்க அப்படின்னு. திரும்பி போய் கேட்டா வந்து ஆமா இருக்கு, பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அதாவது அவங்க வந்து அதை மென்ஷனே பண்ணல என்கிட்ட. அது அவங்களுடைய கடமை, அதை மென்ஷன் பண்ண வேண்டியது. அதை வந்து அவங்க மென்ஷன் கூட பண்ணல. இவனை வந்து ஏமாத்த முடிஞ்சா இவனை ஏமாத்திடலாம், இவங்கிட்ட கொலாட்ரல் வாங்கிடலாம் ஏமாத்தி அப்படிங்கறது அப்ரோச் தான் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு வங்கியில பேசும்போது வந்து நீங்க வந்து எந்த எனக்கு நீங்க வந்து அசெட்ஸ் என்ன காமிப்பீங்க நாங்க கொடுக்குற காசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இது ஐடி நிறுவனம் சார், இது நான் அசெட் என்ன காட்டுதுன்னா, அசெட்ஸ்னா இப்ப நான் நீங்க வந்து ஒரு தோசை கடை வைக்கிறீங்க, தோசை மாவு வந்து பேக்கெட் பண்ணி விற்கிறீங்க அப்படின்னு நீங்க கிரைண்டர்லாம் வாங்குவீங்க, அந்த தோசை மாவு வந்து பதப்படுத்துறதுக்கு வந்து இது ஃப்ரிட்ஜ் பெரிய கோல்ட் ஸ்டோரேஜ் வாங்குவீங்க, அந்த பெரிய அந்த கோல்ட் ஸ்டோரேஜ் எல்லாம் எங்க அதெல்லாம் நாங்க வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
ஃப்ரிட்ஜ் வாங்கணும்.
அதாவது வந்து ஒரு ஐடி நிறுவனர் வந்து தொழில் முனைவர் வந்து போய் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். என்னை வந்து வந்து தாயார் தோசை மாவு பாக்கெட் ரேஞ்சுக்கு வந்து அவர் உதாரணம் கொடுக்குறாரு. அவர்கிட்ட நான் எப்படி வந்து இந்த ஒரு ஐடியை நாங்கள் வந்து AI பேஸ்டு ப்ராடக்ட் ஒன்று டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். AI பேஸ்டு ப்ராடக்ட்ல நாங்கள் என்ன எப்படி வந்து நாங்கள் அசெட்ஸை வந்து நான் காட்டுறது அப்படின்னு வந்து எனக்கு புரியல சார். எப்படி சார் நாங்கள் வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் India ன்னு வந்து 10 வருஷமா மோடிஜி இப்போ கத்திக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு வந்து டிஜிட்டல் கம்பெனி ஒரு நிறுவனம் ஐடி நிறுவனம் எப்படி வேலை செய்யுதுன்னு கூட தெரியல. நீங்க தோசை மாவு வந்து பேக்கெட் பண்ணி விற்கிற பிசினஸுக்கு நிகராக வந்து எங்களை வந்து ஒப்பிட்டு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து இதுதான் நிலவரம். இதுதான் வந்து இது ரெண்டுமே நான் சொன்ன உதாரணங்கள். இது இன்னொன்று வந்து இன்னொரு ஒரு முக்கிய கடைசி பாயிண்ட் நான் எடுத்துறேன். அந்த இவங்க இது இந்த டாக்ஸேஷன் டாக்ஸ் ஹாலிடேலாம் இல்லை. அதாவது நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே டாக்ஸ் போட்டுருந்தாங்க. அதாவது ஒரு சிங்கப்பூர்லேருந்தோ இல்லை யூகேலேருந்தோ ஒரு வெஞ்சர் கேபிட்டல்ஸ் நிறுவனம் என்னுடைய ப்ராடக்டின் மேல நம்பிக்கை வச்சு ஒரு 10 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க எனக்கு அப்படின்னா, அந்த 10 கோடி ரூபாயில் அரசாங்கத்துக்கு 3 கோடி ரூபாய் போகும், வரியா போகும். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க லாபத்துல டாக்ஸ் எடுப்பீங்க, அரசாங்கத்துக்கு டாக்ஸ் கட்டுவீங்க உங்களுக்கு வர லாபத்துல, ஓகே. ஆனா ஒரு முதலீட்டிலேயே இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க டாக்ஸ் வாங்குற ஒரே அவல நிலை India ல இப்ப இல்ல. அது அதை வந்து Angel Tax அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது Angel Investors வந்து பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டாக்ஸ் வந்து அப்படிப்பட்ட ஒரு அவல நிலை வந்து India ல போன வருடம் வரைக்கும் இருந்தது. அந்த அதை நீக்கினது கிட்டத்தட்ட 15 வருஷமா அது இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த Angel Tax. நிறைய Venture Funding கம்பெனிகள் வந்து இந்தியா விட்டு போயிட்டாங்க. இந்தியா விட்டு வேற நாடுகளுக்கு மாற்றலாகி போனதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த Angel Tax. அதை அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. நீங்க வந்து ஒரு முதலீட்டு மேல நீங்க எப்படி டாக்ஸ் போடுவீங்க அப்படிங்கிற கான்செப்ட் வந்து அவங்களுக்கு புரியவே இல்லை. அது போன வருடம் தான் அதை நீக்கினாங்க, இப்போ கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஒரு நிலைமை இது அதை புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து 15 வருஷம் ஆயிருக்கு.
ஷா, இது வந்து கவர்மெண்ட் இத பத்தி பேசக்கூடாது. நம்ம ஸ்ரீதரும் வந்து கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு தொழில் முனைவோர் வந்து ஒரு டெக் Startup எடுக்கிறாங்கன்னா பின்னாடி நிக்கணும், அதெல்லாம் ஓகே. பட் இது வந்து வெறும் ஒரு கவர்மெண்ட் பின்னாடி நிக்கிறதுனால மட்டும் நம்ம ஒரு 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 Startup ஈகோ சிஸ்டத்தை இங்க உருவாக்க முடியாது இல்லையா? எங்க இருந்து இது ஸ்டார்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நான் வந்து கவர்மெண்ட் மட்டும் அப்படின்னு சொல்லல. கவர்மெண்ட் வந்து they need to create policies. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. ஃபேமிலிஸ், இப்போ வந்து நம்ம குடும்பத்துல நம்ம எப்படி பசங்களை வளர்க்குறோம் அப்படின்னு ஒன்று இருக்கு. பொதுவாகவே வந்து நம்ம வந்து ஒரு சேஃபான ஒரு விஷயத்தை நோக்கி தான் நம்ம குழந்தைகளை வந்து செலுத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது நீ வந்து படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு அப்படியே வந்து குடும்பத்தை நடத்திரு, முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போயிரு, ஏன்னா கவர்மெண்ட் வேலை கால் காசுனாலும் கவர்மெண்ட் காசு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம தொடர்ந்து.
சர்க்கார் காசு, கவர்மெண்ட் காசு.
ஏன்னா அது வந்து ஒரு உண்மையா நீ யோசிச்சு பார்த்தா நம்ம இந்தியால வந்து எல்லாருமே ஆண்டர்பிரினர்ஸ் தான். விவசாயம் சார்ந்து ஒரு விவசாயி அப்படின்னா இருக்கிறதுலே அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு சுய தொழில் முனைவோர்னா அது வந்து விவசாயி தான் நீ சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்ததுனால என்னவோ நமக்கு அதுல ஒரு பெரிய அலர்ஜி இருக்கு. எப்படியாவது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரான ஒரு விஷயத்துல எப்பவுமே வருமானம் வந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல போய் நம்ம போய் ஒட்டிக்கணும், நம்ம எதுவும் ரிஸ்க் எடுக்கக்கூடாது, நமக்கு மேல வந்து ஒரு பெரிய ஒரு இது ஒரு சேஃப்டி நெட்டோடய இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் உலகம் எதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்குன்னா எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு சேஃப்டிங்கிற விஷயமே இன்னைக்கு வந்து கிடையாது. இன்னைக்கு உலகத்துல டாப்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ச்சூன் 100 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து ஒரு 2-ஓ 3-ஓ கம்பெனி தான் 100 வருஷத்துக்கு மேல அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 25 வருடங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 30-40 நிறுவனங்கள் வந்து 50 வருடத்தை விட பழைய நிறுவனங்களா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நீ அதை எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த 25 வருஷத்துக்குள்ள வந்த நிறுவனங்களா தான் இருக்கும். இது வந்து இன்னுமே குறையும். இனி போக போக என்ன ஆகுனா நிறுவனங்கள் உருவாவதும் அந்த நிறுவனங்கள் வந்து அழிஞ்சு போறதும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கேப்லயே நடக்கும். இதுக்கு என்ன காரணம்னா தொழில்நுட்பம் வளர்ந்துகிட்டே இருக்கு, வேற வேற விஷயங்கள் நீ வந்து காலத்துக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருக்கணும், மக்கள் வந்து தாங்களும் மாறணும், நிறுவனங்களும் அது மாதிரி மாறும். அப்ப என்ன ஆகும், எந்த நாட்டுல இந்த மாதிரி ஒரு start up ecosystem, start up mind set வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும். அது Startup மைண்ட் செட் எந்த நாட்டுல இருக்குதோ அந்த நாடு வந்து நிறைய ஃபிளரிஷ் ஆகும். ஏன்னா அவங்க வந்து ஓ இந்த இது இல்லையா, இது ஒர்க் ஆகலையா, நான் அடுத்தது போறேன், இல்ல அடுத்தது போறேன். அந்த இன்னோவேஷன் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து அரசாங்கத்துடைய ஒரு ஸ்டார்ட் அப் டிபார்ட்மெண்ட்டே வந்து ஒரு அட்வான்ஸ்டு மைண்ட் செட் இல்லாம இன்னோவேஷன் இல்லாம இருந்துச்சுன்னா அவங்க எப்படி இன்னோவேஷனை வந்து ஒரு இன்குபேட் பண்ண முடியும்?
அவங்க வந்து நான் பழைய 200 வருஷத்துக்கு முன்னாடியான ஒரு ப்ராசஸை வச்சுட்டு பாலிசியை வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இது வந்து வேலைக்கே ஆகாது. இது வந்து எல்லாருமே சேர்ந்து இழுக்க வேண்டிய ஒரு தேர், அது வந்து மறுப்பு கிடையாது. ஆனா பாலிசி இந்த இப்போ வந்து ஸ்டார்ட் அப்புக்கு வந்து ஒரு சலுகை கொடுக்கணும், குறைந்த வட்டியில பணம் கொடுக்கணும், இல்ல வந்து வட்டி இல்லாமல் இத்தனை வருஷம் கொடுக்கணும், இது எல்லாத்தையுமே வந்து அரசாங்கம் தான் முன்னின்று பண்ணணும். இல்ல அவங்க வந்து அவங்க போடுற இந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கறக்காக இருக்கு. ஆனா அந்த கண்ட்ரோல்ஸே வந்து இதனோட இன்னோவேஷனையே டோட்டலா ஸ்பாயில் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒவ்வொரு இன்ஜினியரிங் காலேஜஸ்ல இந்த இதெல்லாம் போடுறாங்க, அந்த பணத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அவங்க வந்து 5 லட்ச ரூபாய் தரோம், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இன்குபேட்டர் ஃபண்டுன்னு சொல்லி 5 லட்ச ரூபாய் தரோம், அதுல ஒரு வருஷம் நீங்க வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிட்டிங்கன்னா 50 லட்ச ரூபாய் தரோம், இந்த மாதிரியான திட்டம்லாம் இருக்கு. ஆனா அங்க போய் உட்காந்து அதுக்கு 1000 கண்டிஷன் வச்சிருப்பாங்க. அந்த கண்டிஷனை எல்லாம் மீட் பண்ணி அதை பண்ணணும் அப்படின்னா அது வந்து ஒரு இன்னோவேட்டிவ் ஸ்டார்ட் அப்பா இருக்க முடியாது. அது வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுட் டெலிவரி ஆப்பாவோ இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு ப்ரூவன் மெத்தடாலஜி இருக்கிறத கொண்டு போய் காமிச்சாதான் அவங்க வந்து பணம் கொடுக்குறாங்க. டோட்டலா புதுசு அப்படின்னு சொல்லி யாராவது போகும்போது அதற்கான எந்த ஒரு இதுவும் கிடைக்கிறது இல்லை. ஒரு கல்லூரி அளவுல அவங்க வந்து இந்த ப்ராஜெக்டா பண்ணி பேப்பர்ல எல்லாம் வரும், சாதித்த இந்த மாணவன் அவன் வந்து மின்சாரத்தில் இயங்கக்கூடிய ஒரு இதை பண்ணாரு அதை பண்ணாரு, இந்த மாதிரி ஒரு பேப்பர்ல ஒரு கட்டிங்கா வருமே ஒழிய அது வந்து ஒரு முழு தொழிலாக ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலாக மாறுவதற்கான ஈகோ சிஸ்டம் இங்க வந்து சுத்தமா இல்லை.
அதாவது ஸ்டார்ட்-அப் இன்குபேட்டர், இந்த ஸ்டார்ட்-அப் மின் மயானம்னு வேணா சொல்லிக்கலாம் அத.
சாஃப்ட்வேர் தெரியுது, ஆமா, எரிச்சிருவாங்க. நீங்க அதை கொண்டு போய் நீங்க அதை வந்து கொண்டு ஐடியாவை கொண்டு போயிட்டு நீங்க வந்து பிசினஸா மாத்துறதுக்கான ஒரு சூழல் இங்க இல்ல சிவா. அதுதான் பெரிய பிரச்சனை.
நிச்சயமா. முக்கியமா வந்து அந்த ஒரு ஒரு குழந்தைங்க லெவல்ல இருந்தே ஒரு ரிஸ்க் டேக்கிங் ஆப்பிடைட், நான் ஒரு தொழில ஆரம்பிக்கிறேன், ஒரு 4 வருஷத்துக்கு வந்து எனக்கு எந்த விதமான வருமானமும் கூட இல்லாம போகலாம். ஆனா 4 வருஷம் வந்து நான் ஒரு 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 கிரிட்டோட இதை வந்து நான் கொண்டு போயே ஆகணும்னு அப்படி நான் ஒர்க் பண்ணேன்னா 4 வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். இதுக்கு வந்து தயாராகிற அந்த மனநிலையும் காத்திருக்கக்கூடிய மனநிலையும் வந்து நம்ம குழந்தைங்க லெவல்ல இருந்து நம்ம வளர்த்தெடுக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அப்படி ஒருத்தன் வந்து நான் இதை பண்ண வரேன் அப்படிங்கிறப்போ அதை வந்து இதுலயே கருக்காம அரசாங்கமும் வந்து இந்த உலகம் எப்படி மாறிக்கிட்டு இருக்கு, என்ன மாதிரியான புது புது தொழில்நுட்பங்கள்லாம் வருது, அதை புரிஞ்சுக்கிட்டு அதுல இன்னோவேட் பண்ணக்கூடிய நபர்களை வந்து முக்கியமா மன ரீதியா ஊக்குவிச்சாலே வந்து வரும். பட் China வந்து இந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, இப்ப வரைக்கும் நம்ம பண்ணல அப்படிங்கிறப்போ இன்னமும் இங்க இருந்து இன்னொரு ஒரு 15-20 வருஷம் கழிச்சுதான் India ல அந்த ஒரு நிலை வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் சிவா. India வந்து பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இன்னொரு ஆங்கிள் இதுல இருக்கு. நம்ம வந்து எல்லாருமே ஸ்டார்ட் அப் அப்படின்னா அந்த ஹைடெக் பத்தி ஒரு ஓப்பன் AI இல்ல வந்து டீப் சீக் இல்ல வந்து கூகுள் இப்படி யோசிக்கிறோம். ஆனா வந்து இன்னொரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன பொட்டி கடை கூட ஒரு ஸ்டார்ட் அப் தான். ஒரு ஒரு ஊர்ல வந்து அதுதான் வந்து இந்தியாவுடைய ஒரு பெரிய எக்கானமி பேஸ் உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுதான் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு தரக்கூடிய ஒரு உண்மையான ஒரு ஸ்டார்ட் அப்பும் கூட. அப்போ அந்த மாதிரியான ஸ்டார்ட் அப்ஸையும் இவங்க வந்து எப்படி வந்து வளர்க்கறது, இந்த மைக்ரோ கிரெடிட்ஸ்ல இருந்து அது ஒரு தனியான ஒரு உலகம். அந்த ஸ்டார்ட் அப் சொன்ன இப்ப இன்னைக்கான டிஸ்கஷன் வந்து இந்த ஹைடெக் ஸ்டார்ட் அப்பா இருந்தாலும் ஒரு 99% மக்கள் வந்து அவர்களுடைய ஸ்கில் செட்டுக்கு தகுந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்கான சூழலையும் வந்து நம்ம இங்க உருவாக்கணும். அதுவும் வந்து அரசாங்கத்துடைய கடமை தான்.
எல்லா லெவல்லையும் இது உருவாகிற ஒரு
இல்ல, நீங்க லோ டெக்குக்கே சப்போர்ட் இல்ல. நீங்க டீப் டெக்குக்கு வேணாம், லோ டெக்குக்கே சப்போர்ட் இல்ல. நீங்க ஷான் சொல்ற மாதிரி வந்து ஒரு பொட்டி கடை வைக்கிறேன் அப்படின்னா அவருக்கான ஒரு நிதி ஆதாரமோ ஒரு நிதி உதவிக்கான எந்த ஒரு வசதிகளுமோ எதுவுமே இல்ல. அவருக்கே வந்து அந்த ஃபெயிலியர் ஆயினா பெட்டி கடை கூட சக்சஸ்ஃபுல் ஆகணும்னு அவசியம் இல்லை, அது கூட இழுத்து மூடிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி ஆகிறதுக்கான அது ஆகும்போது அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லாம அவரால் எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வசதி கொடுக்கக்கூடிய ஒரு எக்கோ சிஸ்டம் இங்க இல்லை. அதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு மோசம், ஒரு சோகமான விஷயம் அப்படிங்கிறது. அந்த ரிஸ்க் டேக்கிங் ஆப்பிடைட் மனிதர்கள் மக்களுக்கும் நமக்கு பெருசா இல்லை, அது நிறுவனங்களுக்கும் இப்போ வங்கிகளுக்கும் பெருசா இல்லை. நான் இன்னொன்னு நிறைய யோசிப்பேன் ஆக்சுவலா. இந்த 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 வங்கிகள்லாம் இந்த 2015 16லாம் எல்லாம் ஓடினாங்க இல்லையா, எல்லாம் துட்டு வாங்கிக்கிட்டு. அதற்கப்புறம் வந்து வங்கிகள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆயிட்டாங்களோ, அவங்க வந்து ரிஸ்க் ஆப்பிடைட்டே இல்லாம பயந்து போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தோற்றம் தோணுது. ஏன்னா அதனால தான் வந்து அதற்கப்புறம் அந்த பிஸ்னஸ் லோன், அந்த பிஸ்னஸ் ஃபண்டிங் இந்த மாதிரி வந்து ரொம்ப தயங்கி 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 பண்றாங்க அந்த விஷயங்களை அப்படிங்கிறது. அந்த அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து மாறணும். அதற்கான என்னென்ன முனைப்புகளை வந்து அரசாங்கம் எடுக்கணும். ஷாம் சொல்ற மாதிரி இதெல்லாம் அரசாங்கம் தான் முன்னெடுக்க முடியும் இந்த Deep Tech விஷயங்களை எல்லாம். அதே மாதிரி நீங்க ஒரு பிசினஸ் லோன் அப்படின்னீங்கன்னா அந்த பிசினஸ் லோனுக்கு வந்து டாக்ஸ் இது ரீபேமெண்ட் ஹாலிடேஸ்லாம் இருக்கும். இப்போ நீங்க ஒரு எஜுகேஷன் லோன் எடுத்தீங்கன்னா அந்த எஜுகேஷன் லோனுக்கு நீங்க அந்த படிச்சு முடிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு படிச்சு முடிச்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் நீங்க வந்து உங்க இஎம்ஐயே ஸ்டார்ட் ஆகும்.
மாரட்டோரியம் பீரியட் மாதிரி
அந்த மாதிரியான சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிசினஸ் லோனுக்கு வைக்கணும். இப்ப டிக்னு வந்து டிஐஐசிலாம் தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன்லாம் இருந்தது இல்லையா, அவங்களுடைய லோன்லாம் அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. அந்த ஒரு எனக்கு தெரிஞ்ச 90கள்ல அப்படி ஒரு வசதி இருந்தது. ஆனா அதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நீங்க திரும்பி வந்து அதை கேபிட்டல் அசெட்ஸ்லாம் பார்ப்பாங்க அவங்க.
நீங்க அந்த இது ஆபீஸ் வச்சிருக்கீங்களா? அங்க ஆபீஸ்ல வந்து உங்களுக்கு அந்த இது தொழிற்சாலையில அந்த லேத்து மிஷின்லாம் வாங்கியிருக்கீங்களா? அப்படிங்கிற அந்த மாதிரி ஆடிட்லாம் அந்த மாதிரியானதுக்கு தான் டிக். அப்போ அந்த காலத்துக்கு அது போதுமானதா இருந்தது. அதை பண்ணி அதுல வந்து நீங்க செட்டப் பண்ணிட்டு ஒரு 2 வருஷமா என்னமோ கழிச்சு தான் இஎம்ஐ ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் இருந்தது. அந்த லோன்லயே சில இது கொஞ்சம் மானியம் இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து இருந்தது. அந்த மாதிரி எதுவுமே இன்னைக்கு வந்து ஸ்டார்ட்-அப் எக்கோ சிஸ்டம்க்கு வந்து இல்லை. உங்களுக்கு சில வந்து இப்போ ஒரு SC ST, schedule caste, schedule ட்ரைப்போ அவங்க அவங்க ஆரம்பிக்கிற சில நிறுவனங்களுக்கு சில வசதிகள் இருக்கு. இந்த மாதிரியான மானியங்களோ இல்லை வந்து சில பேமெண்ட் ஹாலிடேஸ் இந்த மாதிரி சில வசதிகள்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் மற்றபடி பொதுவான ஒரு பிஸ்னஸ் லோனுக்கு வந்து எந்த மாதிரியான இந்த வசதிகளும் இருக்கலை. இது அந்த வங்கிகளுக்கான அதுக்கான ஒரு பயிற்சியும் டீப் டெக்கையோ இல்லை வந்து ஐடிஐயோ, சாதாரண ஐடிஐ கூட எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிற ஒரு பயிற்சியோ வந்து வங்கிகளுக்கு, சாதாரண வங்கி ஊழியர்களுக்கு இல்லை. அந்த அதுவும் வந்து மாறணும். இந்த மோடி மட்டும் அவர் லெவல்ல வந்து டிஜிட்டல் India அப்படின்னு சொல்லி சொல்லி இப்ப ப்ரமோட் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. சாதாரண ஒரு அடித்தட்டு லெவல்ல டிஜிட்டல் இந்தியாங்கிறத பத்தின புரிதல் வரல.
நிச்சயமா அந்த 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 பெர்பலேஷன் வந்தாதான் இது ஷான் சொன்ன மாதிரி ஒரு ஊர் கூடி இழுக்க வேண்டிய ஒரு தேர். இப்ப நாம இழுக்க ஆரம்பிச்சா China இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு நிலைமைக்கு இன்னொரு ஒரு 6-7 ஆண்டுகள்ல நம்ம இது பண்றதுக்கு அவங்க கிட்ட போறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். வேக வேகமா மாறிட்டு இருக்கிற உலகத்துல வந்து எவ்வளவு வேகமா நம்மளும் மாறுறோமோ அந்த அளவுதான் நம்ம வளர முடியும் அப்படின்னு ஒரு விரிவான உரையாடலுக்கு நன்றி ஷான். நன்றி ஸ்ரீதர்.